அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸோ இன்னைக்கு எதுக்காக ஒரு லைவ் செஷனாக ஒரு லைவான ஒரு மெசேஜாக போடணும் அப்படின்னு நினச்சோன்னா, நிறைய நண்பர்கள் இந்த ஆடிப்பட்டத்தில் விதைக்கிறதுக்காக நிறைய நண்பர்கள் இந்த வருஷம் விதைகள் வாங்கியிருந்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு நம்ம விதைகள் கொடுத்துருக்குறோம். ஸோ நம்மளும் விதைப்புக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் எங்ககிட்ட இப்போது சமீபத்தில் நிறைய நண்பர்கள் கேட்ட விஷயம் என்னென்னா, ஆடிப்பட்டம் முடிஞ்சிருச்சு. ஸோ ஆடிப்பட்டம் முடிஞ்சிருச்சு, இனி விதைப்பு பண்ணலாமா, இனி விதைப்புக்கான பட்டங்கள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டாங்க. ஆடிப்பட்டம் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துல ஒரு குறிப்பிட்ட காலம், சரிங்களா? விதைப்புக்காக பண்ணக்கூடிய ஒரு குறிப்பிட்ட காலம் என்பது இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாசத்தை விட்டுட்டோம்னா இனி விதைக்கவே கூடாதா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. ஸோ நமக்கு எப்போவெல்லாம் காலமும் சூழ்நிலையும் இருக்குதோ, எப்போவெல்லாம் நமக்கு விதைப்புக்கான அந்த சூழல் இருக்குதோ அப்போல்லாம் விதைப்பு பண்ணலாம். எப்பெல்லாம் விதைப்பதை தவிர்க்கலாம் அப்படின்னா, ஒரு வருஷத்துல ரொம்ப பனி பேஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது அப்படின்னா அந்த சமயத்துல நம்ம விதைப்பதை தவிர்க்கலாம். எந் எந்த விதமான விதைப்பையும் தவிர்க்கலாம். ஏன்னா ஒரு வருஷத்துல இந்த பனிகாலம் என்பது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் விதைச்சிட்டோம்னா முளைத்து வர்றதை தாமதப்படுத்தும், தடை பண்ணும், முளைப்பு திறனை பெரிய அளவில் பாதிப்பு பண்ணி படி பண்ணி கொடுக்கும். ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது, முளைச்சு வந்த செடிகள் செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தழைச்சு வளர்றதை இது தடுக்கும். ஸோ ஒரு செடி ரெண்டு மூணு இலை விட்டுருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நிறைய இலைகள் விட்டு வளரணும் இல்லையா? இந்த குரோத்தை வந்து இந்த பனி வந்து தடுக்கும். அதே சமயம் நல்லா வளர்ந்துருக்கக்கூடிய செடிகள் நம்ம இப்போ ஆடியில் விதைக்கிறோம் அப்படின்னா ஐப்பசி மாதம் சரி இந்த பனிக்காலமெல்லாம் துவங்கினதுக்கப்புறம் என்ன ஆகும், அது வரைக்கும் இந்த செடிகள்லாம் நல்லா குரோத் ஆகி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த பனிக்காலம் துவங்குனதை என்ன பண்ணும், இந்த பனி இந்த வளர்ச்சியை தடுக்கும். ஸோ தடுக்கிறது ஒரு நெகட்டிவான விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ வளர்ச்சியை தடுத்து இனி காய்ப்பை வந்து துரிதப்படுத்துறதுக்கு உதவி பண்ணும். ஸோ பனிகாலம் என்பது காய்ப்பை துவங்குறதுக்கு தாவரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதவி பண்ணக்கூடிய ஒரு காலமாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதங்களை விதைப்புக்கு தவிர்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பனிகாலத்தை தவிர்க்கலாம். அதுக்கடுத்து வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வெயில் இருக்கக்கூடிய அந்த சமயத்தை தவிர்க்கலாம். உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, அந்த அக்னி நட்சத்திர காலங்களெல்லாம் விதைப்பதுக்கு தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி வெயில் காலத்தை அதிகப்படியான வெயில் இருக்கக்கூடிய சமயத்தை விதைப்புக்கு தவிர்க்கிறோமோ அதே மாதிரி அதிகமாக பனி இருக்கக்கூடிய காலத்தை விதைப்புக்கு தவிர்க்கலாம். ஸோ இது ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இது ரெண்டு விஷயத்தையும் தவிர்த்து இப்போ ஆடியில் விதைக்கிறோம். இப்போ ஆடி மாதம் முழுசும் விதைச்சாச்சு, இப்போ ஆவணி பிறந்துருச்சுன்னு வைங்களேன். இனி விதைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. ஸோ ஆடி மாதம் அப்படிங்கிறது நம்ம என்னென்னலாம் பெரும்பாலும் விதைப்பு பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக அவரைக்காய், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சொரக்காய், அந்த பரங்கி, பூசணி, இந்த மாதிரியான ஒரு நாலஞ்சு பயிர்களை வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த ஆடிப்பட்டத்தில் விதைப்பாங்க. இப்போது இந்த ஆடிப்பட்டத்தில் விதைக்கிறதோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதோட அந்த வாழ்க்கை சூழல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை இன்னும் இந்த மாதத்தில் விதைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மாதம் நாலு மாதம் ஆகும் பனிகாலம் வர்றதுக்கு. ஸோ அந்த மூணு மாதம் நாலு மாதம் நல்லா நமக்கு மழை பெய்யும். இந்த மழை பெய்யக்கூடிய காலம் ஃபுல்லாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த செடிகள் கொடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வளரும். ஸோ நிறைய கொடி ஓடும், அதில் நிறைய கிளைகள் வளரும். ஸோ நிறைய வந்து பார்த்திங்கன்னா செடி கொடிகள் நல்லா வளர்ந்து நல்லா படர்ந்து இருக்கும். எப்போ இது பனிகாலம் துவங்குதோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது காய்க்க துவங்கும். அதே சமயம் இப்போ நம்ம விதைக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த மாதம் விதைக்கலாம். ஆடியில் விதைக்கலைன்னா ஆவணியில் விதைக்கலாம். ஆவணியில் விதை விதைக்கலைன்னா புரட்டாசி ஐப்பசியும் இருக்குது. ஸோ இந்த சமயங்கள்லையும் கூட நம்ம விதைப்பு பண்ணலாம். இப்போ ஆடியில் விதைக்கக்கூடிய செடிக்கும் நமக்கு அடுத்த ஐப்பசியில் விதைக்கக்கூடிய செடிக்கும் வித்தியாசம் நமக்கு தெரியும். ஆடியில் விதைச்சிருக்கோம்னா ஏறக்குறைய ஒரு ஐம்பது கிளைகள் வளர்ந்துருக்குது. ஐம்பது கிளைகள் வளர்ந்து நிறைய இலை பிடிச்சிருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே, ஐம்பது ஒரு ஐம்பது கிளை வளர்ந்துருக்குது, ஒரு ஐயாயிரம் இலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. இதுவே அதுக்கு அடுத்த மாதம் ஆவணியில் விதைச்சிருக்கிறோம். இது எவ்வளோ வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா ஏறக்குறைய ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கிளைகள் விட்டுருக்கும். ஒரு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு இலைகள் விட்டுருக்கும். அதுக்கு அடுத்து ஆவணிக்கு அப்புறம் புரட்டாசியில் விதைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிளைகள் விட்டுருக்கலாம் விட்டுருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் இலைகள் வளர்ந்துருக்கும். ஐப்பசி அப்படிங்கும் போது மூவாயிரம் ஒரு முப்பது கிளைகள் விட்டுருக்கும், ஒரு மூவாயிரம் மூவாயிரம் இலைகள் வளர்ந்துருக்கும். ஸோ இதுதான் அந்த வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இப்போ ஆடியில் விதைக்கிறது, ஆவணியில் விதைக்கிறது, புரட்டாசியில் விதைக்கிறது, ஐப்பசியில் விதைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பனிகாலம் துவங்கினதும் அது காய்க்க துவங்கிடும். அப்போது நீங்கள் எந்த மாதத்தில் விதைச்சதுனாலும் விதைச்சாலும் இந்த பனிகாலம் துவங்கினதுமே இந்த கொடி காய்கறிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்றதை எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டு இந்த பனிகாலம் துவங்கினதும் பூத்து காய்க்க துவங்கிடும். அப்போது நமக்கு இந்த நாலு மாசத்துல தென்மேற்கு பருவமழை யாருக்கெல்லாம் நல்லா கிடைக்குதோ அவங்க எல்லாம் ஆடியில விதைக்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை யாருக்கெல்லாம் கிடைக்குதோ அவங்க எல்லாம் ஐப்பசியில விதைக்கிறாங்க. இவ்வளவுதான் விஷயம். ஸோ ஆடியில விதைப்புக்கான சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆடியில விதைப்பு பண்ணிக்கலாம். அப்போவே நீங்கள் தண்ணி ஊற்றி ஒருவேளை மழையெல்லாம் கிடைக்கலன்னா கூட சில சமயம் என்ன பண்ணுறாங்க, ஆடியில் வந்து விதைப்பு பண்ணி வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணி ஊற்றி செடிகளை வளர்த்தி விட்டுறாங்க. ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் ஐப்பசியில் மழை கிடைக்கும் போது செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குரோத் ஆகிக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆடியில் விதைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க ஐப்பசிலையும் கூட விதைக்கிறாங்க. ஸோ ஆடியில் எனக்கு விதைக்கிறதுக்கான சூழ்நிலை இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்குது. நீங்கள் தாராளமாக ஆடியில் விதைக்கணும்னு நினச்ச எல்லா காய்கறிகளையும் கூட நீங்கள் அடுத்து வரக்கூடிய காலங்களில் விதை பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடியில் நீங்கள் இந்த பாவக்காய், புடலங்காயெல்லாம் விதைக்கிறீங்கன்னு வச்சுக்கோமே. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வடகிழக்கு பருவமழை கிடைக்கக்கூடிய சமயம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி தான். ஸோ இந்த பாவக்காய், புடலங்காய், பீக்கங்காய் எல்லாம் அந்த சமயத்தில் தான் நல்லா வளர்ந்துருக்கும். அந்த சமயத்தில் மழை நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டும். ஸோ இந்த செடி கொடிகள் எல்லாமே பூ பிஞ்சு குளிச்சிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் உதிரும். ஆனால் ஐப்பசியில் இந்த பாவக்காய், பீக்கங்காய், புடலங்காய் எல்லாம் விதைக்கிறாங்கன்னு வைங்களேன், ஸோ அடுத்த ரெண்டு மாதத்துல இந்த செடி கொடிகள் நல்லா வளர்ந்துருக்கும். பனிகாலம் துவங்கினதும் இது நல்லா காய்ப்புக்கு வர ஆரம்பிச்சுக்கும். அப்போது ஆடியை விட ஐப்பசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். ஆனால் இந்த அவரைக்காய், சொரக்காய், பரங்கி, பூசணி மாதிரியான நீண்ட காலம் வளர்ந்து அதிக காலம் வாழக்கூடிய கொடி காய்கறிகளுக்கு இந்த ஆடிப்பட்டம் ஓகேவாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்த சொல்கிறதுக்காகத்தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவை பதிவு பண்ணணும்னு நினச்சேன். இது இப்போ உட்காந்து எடிட்டிங்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு தகவலாக சொல்லிடலாம் அப்படிங்கிறக்காக தான் இப்போ இந்த லைவ் செஷனாகவே நான் பேசியிருக்கேங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆடியிலிருந்து ஐப்பசி வரைக்கும் விதைக்கிறதுக்கு ஓகே. அதுக்கப்புறம் பனிகாலம் துவங்குது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பனிகாலத்தில் விதைப்பை த தவிர்த்துக்கலாம். பனிகாலம் முடிஞ்சு அதுக்கடுத்து அறுவடை காலம்னு சொல்லக்கூடிய இந்த தை மாசத்துல நம்ம திரும்பவும் இந்த எல்லா விதமான காய்கறிகளையும் விதைப்பு பண்ணலாம். அவரைக்காயை மட்டும் தவிர்த்திடலாம். நான் இப்போ பேசுறது எல்லாமே கொடி காய்கறிகள் இல்லை. ஸோ இந்த கொடி காய்கறிகளில் தை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொரக்காய், பரங்கி, பூசணி, அப்புறம் வெள்ளரி, அதுக்கப்புறம் மற்ற பாவக்காய், பீக்கங்காய், புடலங்காய் இந்த மாதிரியான கொடி காய்கறிகள் எல்லாமே நீங்கள் விதைப்பு பண்ணலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தைக்கு அடுத்து மாசி. ஸோ மாசி பட்டம்ங்கிறது நீங்கள் சொரக்காய், பரங்கி, பூசணி இந்த மாதிரியான கொடி காய்கறிகள் தவிர்த்துட்டு மற்ற கொடி காய்கறிகள் எல்லாம் நீங்கள் விதைப்பு பண்ணலாம். அதுக்கு அடுத்து பங்குனி எல்லாம் பிறந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கொடி காய்கறிகள் த விதைக்கிறதை தவிர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சித்திரை பட்டம்னு ஒன்று வருது இல்லையா, இந்த சித்திரையில் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தண்ணி கிடைக்குது அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக பீக்கங்காயில் குட்டை பீக்கங்காய் விதைப்பாங்க, பாவக்காய் மிதிபாகல் விதைப்பாங்க. ஸோ குட்டை புடலங்காய் விதைச்சிக்கலாம். ஸோ இதில் இந்த நீட்டை புடலை விதைக்கிறது, அதுக்கப்புறமா நீல பீர்க்கன் விதைக்கிறது, இது எல்லாத்தையுமே தவிர்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சு கொடி காய்கறிகளில் பட்டம் பார்த்து விதைக்கிறதுக்கான விஷயமா இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் கூட சில சமயம் மாறுபடும். உங்களோட ஊர்களில் வடகிழக்கு பருவமழையா, தென்மேற்கு பருவமழையா அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பார்த்து இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விதைப்பு பண்ணிக்கலாம். எதுனாலும் இப்போது கடந்த வருடங்களில், கடந்த ஒரு நாலஞ்சு வருடங்களில் நம்ம பார்க்கும்போது ஆ இந்த பருவ காலங்கள் எல்லாமே மாறி மாறி தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? எல்லாமே ஒரு ரெண்டு மாசம் வந்து பார்த்தீங்கன்னா, தள்ளி தள்ளி தான் போகுது. ஆ அ எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆ பனிகாலம்ங்கிறது அ நமக்கு கார்த்திகை, மார்கழியில தான் சாதாரணமா கிடைக்கும். ஆனா, ஆ கடந்த சில வருஷங்களா இந்த அ நவம்பர், அ டிசம்பர், ஜனவரி இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா, நல்லா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, பனிக்காலம் ரொம்ப கம்மியா இருக்குது. இல்லையா? ஸோ பொங்கல் முடிஞ்சு ஜனவரிலாம் முடிஞ்சு கூட நமக்கு அதுக்கப்புறம் தான் நமக்கு பனி கிடைக்குது. பனி வந்து பார்த்தீங்கன்னா பெய்ய ஆரம்பிக்குது. அப்புறம் பனிக்காலம் குறைஞ்சு இருக்குது. அதுக்கப்புறம் திரும்பவும் மழை பெய்ய துவங்குது. சில சமயம் அப்படியே வெயிலும் ஆரம்பிச்சிருது. அப்போ அ எல்லாமே ஒரு மாசம், ரெண்டு மாசம் பின் தள்ளி தள்ளி இருக்கிறனால, நீங்க விதைப்பையும் இப்ப ஆடியில பண்ணல அப்படின்னாலும் கூட, நீங்க இத சாதாரணமா ஐப்பசி வரைக்கும் கூட பண்ணிக்கலாம். ஸோ பயப்பட தேவையில்லை. இவ்வளவுதாங்க விஷயம். வேற எதுவும் இது சம்மந்தமா, விதைப்பு சம்மந்தமா ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்படுது அப்படின்னா, அ கமெண்ட் பண்ணுங்க. அத வச்சு நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள பேசுவோம். ஆ விதைகள் எதுவும் நாட்டு விதைகள் நமக்கு எதுவும் தேவை அப்படின்னா, நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆ வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா சீட்ஸ் அனுப்பி வைக்கிறோம். அதே மாதிரி வெப்சைட்லேயும் நம்மளோட வெப்சைட்டில் தேவைனாலும் விதைகள் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, எங்களோட ஊர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ரெட்டியார் சத்திரம் பக்கம் நம்மளோட இந்த சீடு கன்சர்வேஷனுக்காக கொஞ்சம் அ நிலம் வாங்கியிருக்கிறோம். அந்த நிலத்துல விதைப்புக்கான வேலைகள் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னா, ஐப்பசியில் தான் நாங்கள் விதைக்க போகிறோம். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை கிடைக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது அதுதான். இப்போ விதைப்புக்கான கொஞ்சம் சூழ்நிலை இருக்குது. இப்பயும் கொஞ்சம் விதைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஐப்பசி வரைக்கும் இந்த விதைப்பை வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் தா சாதாரணமாக தாராளமாக ஐப்பசி வரைக்கும் கூட நீங்கள் விதைப்பை பண்ணுங்க. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி விதைகள் தேவைன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள்கிட்ட எதுவும் விதைகள் இருக்குது அப்படின்னா எங்களுக்கு தகவல் கொடுங்க. நிறைய பேருக்கு நம்ம விதைகளை பகிர்ந்துக்கலாம், பரவலாக்கம் பண்ணலாம். நன்றி.